வணக்கம். சிவாய நம. குடும்ப உறவுகளுக்குள் எந்தவிதமான பிரச்சனையும் வராமல் இருப்பதற்கு, ஒருவேளை பிரச்சனை வந்து பிரிந்து இருந்தாலும், பிரிய போகக்கூடிய சூழ்நிலை இருந்தாலும், அதாவது பிரிந்து போகக்கூடிய சூழ்நிலை வரும் என்ற நிலை இருந்தாலும், அதில இருந்து உங்கள் மனசை மாற்றுவது எப்படி அப்படிங்கிற சில விஷயங்கள் பதிவாக சொல்லலாம். எப்படி அப்படின்னா, சில விஷயங்கள் தான் காரணம். அதாவது மனச்சிக்கல்களும் பிரச்சனைகளும் ஒரு குடும்பத்தில் அதிகமாக வருது. அப்போது அதிகமாக வருவதற்குண்டான காரணம் அப்படின்னு பார்த்தா, வலிமையான தவறான எண்ணங்கள், தவறான புரிதல் ஒருவர் மீது குடும்பத்தில் ஏற்படுறது. ஒருத்தர்கிட்ட பேசிகிட்டு இருந்தால், மற்றவர்கள்ட்ட பேசிகிட்டு இருந்தால் சில சங்கடங்கள் வருவது. அதே போல் ஆணவத்தோடு இருக்கக்கூடிய அகங்கார உணர்ச்சிகள், அது வரும்போது சில மாற்றங்கள் குடும்பத்துக்குள்ள பிரளயமாக வெடிக்கும். இது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட, நெருப்பு போன்ற வார்த்தைகளை, கடுமையான வார்த்தைகளை அவர்கள் மீது பயன்படுத்துவது, கணவனோ மனைவி, அதன் தாக்கம் வெளிப்படும் பொழுது இருவருடைய மனதும் கொதிக்கும், வேதனைப்படும், அழுகும், தவிக்கும். இவ்வளோ நாள் நம்ம புரிஞ்சுக்கிட்டது இவ்வளோதானா? இவ்வளோ நாள் நம்ம சேர்ந்து வாழ்ந்திருக்கோமே, இவ்வளோதான் நம்மளை புரிஞ்சுக்கிட்டதா? இப்படிதானா? இப்போ நாம் ஏன் சேர்ந்து இருக்கணும்? எங்காவது விட்டுட்டு வெளியில் போய் சிவனேன்னு இருந்துக்கலாமே, அப்படி எண்ணம் எல்லாமே சில பேர்த்துக்கு வரும். இந்த மாதிரி ஒரு காலகட்டம் மனிதர்களுக்கு வரும் பொழுதே, அந்த ஆணவமும் அகங்காரமும் ஒரு குடும்பத்தில் யாரேனும் ஒருவருக்கு இருந்தால் நிச்சயமாக அந்த குடும்பம் சிதைந்து போகும். குடும்பத்தில் உள்ளவர்களுடைய மரியாதை போய்விடும், மானம் போய்விடும்னு சொல்லலாம். நான் மான மரியாதையோடு வாழ்ந்தேன் அப்படின்னு சொன்னவங்க தலை சாய்ந்து நிற்கக்கூடிய சூழ்நிலை உங்கள் ஜாதகத்தில் நேரம் காலம் சரியில்லைன்னா நிச்சயமாக அது நடக்கும். ஆனால் அதுக்கெல்லாம் கவலைப்படாதீங்க. அதுலேருந்து மீண்டு வருவதற்கெல்லாமே ஒரு வழி இருக்குது. அதாவது ஒரு வெள்ளை பேப்பர் எடுத்துக்கோங்க, சதுரமான நாலு கட்டம் போட்டுக்கோங்க, அதில் முக்கோணம் போட்டுக்கோங்க, மேல் நோக்கி முக்கோணம் போட்டுக்கோங்க, அதில் க்ரீம் அப்படிங்கிற எழுத்தை மட்டும் எழுதுங்க. உங்களுடைய உறவுகளானது சந்தோஷப்படும். எப்பேற்பட்ட ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும் அதிலிருந்து மீண்டு வரக்கூடிய ஒரு நிலையை உங்களுடைய குடும்ப குலதெய்வமானது கண்டிப்பாக கொடுப்பார்கள். உங்களுடைய குடும்ப குலதெய்வ முன்னோர்களுடைய ஆசீர்வாதமானது உங்களுடைய வாழ்க்கையை சந்தோஷப்படுத்தி பார்க்கக்கூடிய ஒரு நிலையில் அவங்க கொண்டு வந்து விடுப்பாங்க. ஏதோ ஒரு தடங்கள் இருக்கும், ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கும். அந்த தடையை எல்லாம் பிரச்சனையெல்லாம் நிவர்த்தி செய்து கொடுக்கக்கூடிய ஆற்றல் அவர்களுக்கு இருக்கு. சரிங்களா? இந்த மாதிரி போட்டுக்கோங்க.
இந்த மாதிரி போட்டுட்டு இந்த முக்கோணம் மேல் நோக்கி இருக்கணும். க்ரீம்ங்கிற எழுத்தை போடணும். க்ரீம், இக்ரீம் அப்படிங்கிற எழுத்தை போடணும். இது போட்டால் குடும்பத்துக்குள்ள எந்த விதமான சச்சரவுகள், சங்கடங்கள், வேதனைகள் இருந்தாலும் நிச்சயமாக சரியாயிடும். முயற்சி பண்ணி பாருங்க நம்பிக்கையோட.